அனைவருக்கும் வணக்கம். திரு senthil balaji அவர்களை விடுவித்து உச்சநீதிமன்றம் இரண்டு நாட்களுக்கு முன்னாலே உத்தரவை பிறப்பித்திருந்தது. இது பல அரசியல் கணக்குகளை தொடங்கியிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை எப்படி செயல்படக்கூடாது என்பதற்கு உதாரணமாக இந்த தீர்ப்பு வந்து விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த தீர்ப்பில் வந்து பல முக்கியமான அம்சங்களை பற்றி விவரித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். குறிப்பாக ஒரு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட ஒருவருக்கு எந்த அடிப்படையில் வந்து ஜாமீன் கொடுக்கலாம், எந்த விஷயங்களை எல்லாமே வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம் என்று மிக முக்கியமான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறது. இதற்கு முன்னால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதாவது ஜாமீன் என்பது வந்து ஒரு அடிப்படை உரிமை. குற்ற வழக்கிலே ஒருவர் கைது செய்யப்படுகிறார் என்றால் அது வந்து விசாரணைக்காக செய்யப்படும் கைது. அது அந்த விசாரணைக்காக செய்யப்படும் கைது என்பது தண்டனை கிடையாது. அவர் செய்த அந்த குற்றங்களுக்கான தண்டனை இது கிடையாது. காவல்துறை உடனடியாக செயல்படுகிறது. குற்றம் நிகழ்ந்த உடனே வந்து விசாரணைக்காக, அதாவது சில முக்கியமான ஆவணங்களோ இல்லை சாட்சிகளோ இருக்கலாம். அந்த ஆவணங்களை வந்து அவர்கள் கைப்பற்றி அழித்துவிடக்கூடாது, சாட்சிகளை மிரட்டிவிடக்கூடாது என்பதற்காக உடனடியாக கைது செய்து விசாரணையை மேற்கொள்வார்கள். விசாரணை மேற்கொண்டு அந்த சாட்சிகளிடம் வாக்குமூலம் பெற்ற பிறகோ இல்லை அந்த ஆவணங்களையோ சான்று பொருட்களையோ கைப்பற்றிய பிறகு நீதிமன்றங்கள் வந்து அவர் வந்து சிறையில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவங்கள வந்து ஜாமீனில் விடுவார்கள். ஆனால் இந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்திலே வந்து செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் என்ற ஒரு சட்ட ஷரத்து இருக்கிறது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாகவே வந்து என்ன அப்படின்னா நம்முடைய அரசியலமைப்பு சட்டமும் நம்முடைய குற்றவியல் நடைமுறை சட்டங்களும் எதை சொல்கிறது அப்படின்னா இன்னசென்ட் அன்டில் ப்ரூவன் கில்ட்டி என்று சொல்வார்கள். ஆனால் இதை வந்து அதை அப்படியே மாற்றி போட்டு அவருக்கு நீங்கள் வந்து ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்றால் அவர் வந்து குற்றமற்றவர் என்று நீதிமன்றம் கருத வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் மேலே அமலாக்கத்துறை வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலோ ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு வழக்கு தாக்கல் செய்து விட்டாலே அவரை வந்து கைது செய்துட்டாங்கன்னா விடுதலை பெற வேண்டும் என்றால் அவர் குற்றமற்றவர் என்று நீதிமன்றம் கருத வேண்டும். இது அப்படியே நாம் பின்பற்றி வந்திருக்கக்கூடிய அந்த சட்ட வழிமுறைகளை புரட்டி போடுவது போல இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பெரிய தண்டனையும் கிடையாது. ஏழு வருட சிறை தான் மேக்சிமம். பிஎம்எல்ஏக்கு பார்த்தீங்கன்னா ஏழு வருட சிறை. ஸோ ஜாமீன் கிடைப்பதற்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கடுமையான ஷரத்தை வைத்திருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய கேள்வி. அந்த கேள்விக்கான விடைதான் நம்முடைய இந்திய அரசியல் அரங்கிலே கடந்த ஒன்றரை வருடங்களாக ஓடிக்கொண்டிருந்தது. அரசியல் எதிரிகள் எல்லாரையுமே கைது செய்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தது அமலாக்கத்துறை. அதற்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து திரு senthil balaji அவர்கள். இதற்கு முன்னால் திரு மணிஷ் சிசோடியா அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க, ஹேமந்த் சொரேன் அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க, ஜார்க்கண்ட் முதல்வர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் எல்லோருக்குமே வந்து உச்சநீதிமன்றம் வந்து அந்த இடி வழக்கில் வந்து ஜாமீன் கொடுக்கிறது. ஜாமீன் கொடுக்கும் பொழுதே மணிஷ் சிசோடியா வழக்கில் ஒரு முக்கியமான கருத்துரையை முன்வைக்கிறது. அது என்ன அப்படின்னா, இன்னொரு முக்கியமான சட்ட கருத்துரு என்ன அப்படின்னா, அந்த பிஎம்எல்ஏ சட்டம் என்பது நீங்கள் வந்து டைரக்டாக யார் மேலேயா ஒருத்தர் மேலே ஒரு பிஎம்எல்ஏ கேஸை போட முடியாது. அவர் மேலே ஏற்கனவே ஒரு நம்முடைய ஏதாவது ஒரு தண்டனை சட்டங்கள், இந்திய தண்டனை சட்டம், நார்காட்டிக்ஸ் கேஸு, டெரரிஸ்ட் ஆக்டு, இது போன்ற ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், இது போன்ற சட்டங்களிலே ஏதாவது ஒரு சட்டத்தில் அவர் மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அந்த எஃப்ஐஆரில் விசாரணையை முடித்து சார்ஜ் ஷீட் செய்யும் பொழுது அப்பொழுது அஃபென்ஸ் வந்து ப்ரூவ் ஆகுது, ஒரு இது கிடைக்குது, எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னும் பொழுது அப்போது பிஎம்எல்ஏ சட்டத்தின் கீழே இசிஐஆர், எப்படி ரெகுலர் இதில் எஃப்ஐஆர்ன்றது போல் பிஎம்எல்ஏல இசிஐஆர் என்ற அந்த ஒரு முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்யலாம். இதுதான் இதனுடைய சட்டம். அதே போல் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு இந்த சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு, அதை வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்று சொல்கிறார்கள். அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸில் அது வந்து சிபிஐயோ சிபிசிஐடியோ யாரோ அவர்கள் தாக்கல் செய்த வழக்கு முடிவுற்றால்தான் பிஎம்எல்ஏ வழக்குலையும் முடிவுற முடியும். இந்த வழக்கு முடியாமல் பிஎம்எல்ஏ வழக்கில் மட்டும் தண்டனை கொடுக்க முடியாது என்பதை உச்சநீதிமன்றம் எல்லா இடங்களிலுமே தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மூல வழக்கோ இல்லை இந்த பிஎம்எல்ஏ வழக்கோ முடிவதற்கு தாமதாகும் தாமதமாகும் என்றால் அதுவரை அந்த கைது செய்யப்பட்டவரை சிறையில் வைத்திருக்க முடியுமா அப்படின்ற கேள்வியை கேட்குது. நீங்கள் நாற்பத்தஞ்சு என்ன விதமான ஒரு அளவீடை வைத்தாலும் அந்த அளவீடை வந்து ஓவர் ரூல் செய்யக்கூடிய அளவீடு எது அப்படின்னா ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன், இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஓராவது ஷரத். அது என்ன சொல்லுது அப்படின்னா, nobody can be deprived of his life and liberty except according to the procedure established by law. நம்முடைய சுதந்திரத்திற்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஒரு சட்ட ஷரத்தாக, நம்முடைய சுதந்திரத்தின் விடி வெள்ளியாக, விடி விளக்காக திகழக்கூடிய அந்த ஆர்டிகிள் தான் ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன். ஸோ அந்த அடிப்படையில் அந்த ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன்னிலிருந்து நமக்கு வரக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகளை தான் இம்பார்ட்டண்ட்டு, அந்த அடிப்படை உரிமைகள் தான் முன்னுரிமை பெறுகிறது. அந்த அடிப்படையில் வந்து நாற்பத்தஞ்சு அடிபட்டு போகிறது. ஸோ ஒருத்தரை நீங்கள் வந்து ரொம்ப நாள் சிறையில் வைத்திருக்க முடியாது. விசாரணை முடிந்து விட்டதா, உடனடியாக ட்ரையல் நடக்குமா நடக்காதா? நடக்காதுன்னா ஜாமீனை கொடுங்க.
இதுக்காக இதை வந்து நீங்கள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. உயர் நீதிமன்றத்திலோ உச்ச நீதிமன்றத்திலோ உடனடியாக தாக்கல் செய்யலாம் என்று ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டியை கொடுத்துருக்கு. மணிஷ் சிசோடியா வழக்கில் வந்து என்ன ஒரு சட்ட இதை கொடுத்தாங்க அப்படின்னா, ட்ரையல் முடிவதற்கு ரெண்டு கேஸ்லேயும் ப்ரெடிகேட் அஃபென்ஸில் பிஎம்எல்ஏ அஃபென்ஸில் ரெண்டுத்துலேயும் வந்து ட்ரையல் முடிய நேரமாகும், காலதாமதம் ஆகும்னா அதுவரை அவரை சிறையில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரை விடுதலை செய்யலாம் என்பது முதல். திரு senthil balaji அவர்களுடைய வழக்கில் குறிப்பாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸ், அதாவது உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸ் என்று சொல்லப்படும். அப்படிப்பட்ட அந்த கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸுக்கு வந்து நேரடியாக இது மாதிரி டைம் ஆகும் அப்படின்னா நேரடியாக அவர்களை ஜாமீனில் விடக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்பதையும் தெள்ளத் தெளிவாக விளக்கி சொல்லி இருக்கிறார்கள். ஸோ இந்த தீர்ப்புகள் வந்து இனிமேல் அமலாக்கத்துறை யாரை நினைத்தாலும் கைது செய்து சிறையில் அடைத்து விடலாம், அவங்க போய் அரசியல் காரணங்களுக்காக யாரோட மண்டி போட்டால்தான் ஜாமீன் கிடைக்கும் என்ற அந்த நிலை மாறிவிட்டது. இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேண்டும். Howsoever high you may be, the law is above you என்று சொல்வார். எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தனியாளாக இருந்தாலும் சரி, அவர் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் சட்டம் அவரை விட அதை விட பெரியது என்பதை வந்து உணர்த்தக்கூடியது. அதே போல் கடந்த இருபது வருடங்களாக உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கருத்தாக்கத்தை மீண்டும் மீண்டும் எல்லா வழக்குகளிலுமே சொல்லிக் கொண்டு வந்தது. யாரையும் கைது செய்யாதீர்கள், அனாவசியமாக கைது செய்யாதீர்கள், jail is the rule, bail is the exception என்பதை பல முறை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இந்த இந்த இரண்டு வழக்குகளின் தீர்ப்புகளின் மூலமாக அவை மீண்டும் வெளிச்சத்துக்கு வருகிறது. எவ்வளவு கொடுமையான சட்டமாக இருந்தாலும் ஜாமீன் சுதந்திரம் என்பது அடிப்படை உரிமை. அதை வந்து எந்த சட்ட சரத்து தடுத்தாலும் அந்த சட்ட சரத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று உச்சநீதிமன்றம் தெள்ளத் தெளிவாக நம்முடைய தனி மனித சுதந்திரத்திற்கும் உரிமைகளுக்கும் முத்தாய்ப்பாக இந்த தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.